போட்டுடுங்க, இதை. போட்டுடுங்க. வாங்கோ. வாங்கோ, இதுதான் எங்க ரூம். அதை லாக் பண்ணி விடுங்க. எங்களோட ரூமுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுதான் சோபாஸ் ஹவுஸ்ல இருந்து சோபா வந்து தங்கி இருக்கிற ரூம். லைட்டை போடுங்க, கொஞ்சம் முகரக்கட்டை வெளிச்சமா இருக்கும் இல்லையா? இப்ப தெரியுதுங்க, பள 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 பளன்னு. வாங்க நண்பர்களே, இதுதான் நாங்க தங்கி இருக்கிற ரூம். சுத்தி பார்க்கலாமா? வாங்க. இது ஒரு பெட். அங்க பாருங்க, எங்களோட குட்டியம்மா நல்லா குப்புற குப்புற அடிச்சு நல்ல நித்திரை. அவங்க இந்த ஏசி குளிருக்கு நல்ல சில்லு சில்லுன்னு நித்திரையா இருக்கிறா என்ன. அதுக்கு பிறகு இதுலயும் ஒரு கட்டில் இருக்கு. இது சிங்கிள் கட்டிலும் இருக்குது.
சிங்கிள், இது டபுள்.
இது டபுள். நாங்க எல்லாரும் ஆனா இதெல்லாம் படுத்தோம் என்ன. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு அலுமாரி ஒன்று இருக்குது பாருங்க. வாங்க, அந்த அலுமாரியை பார்ப்போம். அலுமாரி ஒன்று, பொக்கிஷங்கள் இருக்கு. வாங்க காட்டுறோம். இதுதான் எங்களோட பொக்கிஷம், முக்கிய பொக்கிஷம் எங்க மகளோட பேம்பர்ஸ். அதுக்கு அப்புறம் இது எப்படி திறக்கிறது? இதுல பாத்தீங்கன்னா எங்களுக்கு உடுப்புகள் வைக்க தந்திருக்கு. இதுல உடுப்புகள், இதுல எங்களோட ஷூக்கள் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறோம். என்ன, நாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு தானே வந்தனாங்க, அதால ஷூ எல்லாம் கொண்டு வந்தாங்க. இதுல ஒரு பேக், இது ஒரு பேக் இருக்கு. அப்படி எல்லாத்தையும் உள்ளுக்கு வச்சாச்சு. பாத்தீங்களா? அழகா இருக்கா? நீட்டா இருக்கா? இதுல இருக்கு. நல்ல மாதிரி கொடுத்தபடியா எங்களுக்கு உண்மைக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு. எல்லாத்தையும் வைக்கிற கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா? முகத்தை பார்க்கலாம், தயங்கலாம். அந்த மாதிரி யூடியூப்ல பூட்டி விடுங்க, தூரம் விடுது. பூட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும், சரியா? அதுக்கு பிறகு இப்படி ஒரு மேசை கொடுத்துருக்கு பாருங்க. பாத்தீங்களா? நல்ல ஒரு மேசை. இது சாப்பாடு வாங்கி கொண்டு வந்திருக்கோம். இனிதான் சாப்பிட போறோம். லைட் போடலாமா? எது இதா? வர்றா, நானே இப்பதான் பார்த்தேன். பாத்தீங்களா நண்பர்களே, இது வந்து இந்த மகளுக்கு வேண்டின அங்க இது மாதுளம்பழம் அங்க இருந்து கொண்டு வந்தாங்க, சாப்பிடணும். தண்ணி போத்தல் வாங்கி வச்சிருக்கிறோம் பிள்ளைகளுக்கு. தண்ணி போத்தல் ஏன்னா அதான் முக்கியம். தண்ணி தான் நல்ல ஆரோக்கியமான தண்ணியா கொடுக்கணும். சுடுதண்ணி போத்தலும் விரைக வேண்டி கொண்டு வந்து நாங்க. இந்த ரூம் வந்து பாத்தீங்கன்னா ஏசி இருக்கு. ஏசி ரூமோட புக் பண்ணியிருக்கிறோம். உனக்கு ஏசி ரூம் எல்லாம் தேவையாடி என்று நீங்க கேட்கலாம். ஆனா நாங்க ஏசி ரூம்ல இருக்க இந்த பிள்ளைகளை கூட்டி கொண்டு வர இடத்துல ஒரு நாளாவது ரெண்டு நாளாவது அவை சந்தோஷமா கம்ஃபர்டபுளா, என்னன்னு சொல்றது, ஒரு அந்த நர்வஸ் இருக்கக்கூடாது பிள்ளைகளுக்கு. ஓகே, நாங்க வீட்டுல எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி சுதந்திரமா அம்மா அப்பாவோட பிள்ளைகள் இருந்துட்டு வரணும். அதுதான் என் முழு ஆசை. அதாலதான் நான் சரி ஒரு நாளோ ரெண்டு நாள் தானே என்ன, அதால நாங்க புக் பண்ணாங்க. இந்த ரூம் எவ்வளவு ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 6500 ரூபாய் இந்த ரூம். சரியா? ஏசி ரூம், ஃபேன் இருக்குது பாருங்க, ஃபேனும் இருக்குது மேல. காட்டுங்க ஃபேனு. அங்கால டிவி இருக்குது.
மூடி மூடி இருந்தா ஃபேனை போடலாம்.
டிவி இருக்குது, இதை பூட்டி விடுங்க. வாங்க, இங்கே ஜன்னல் இருக்கு பாருங்க. பாத்தீங்களா எப்படி இருக்கு ஜன்னல் ரோடு பாப்பா.
ஏசி போட்டா
ஆஃப் பண்ணிட்டு இருக்க அப்புறம் வந்து பாப்போம்.
ஸ்லைடிங் ஸ்லைடிங் ஜன்னல்.
பாப்போம். புறவுறாது.
ஸ்லைடிங். அங்க ஒரு வீடு ஒன்று இருக்கு, மாமரம் நிக்குது.
மாமரம் இருக்கு. இது வந்து மாதுளம்பழ மரம்.
நாங்க எல்லாம்
இல்ல இல்ல, ஓ காய்ச்சி இருக்கு அங்கிட்ட மாதுளம் காய்ச்சி இருக்கு. அங்க பாரு. தெரியுதா? பாத்தீங்களா நண்பர்களே?
நல்லா.
அங்க அது பாரு சவுக்கு மரம் மாதிரி அங்கிட்ட தம்பி பெருசா அங்க இங்க இந்த கிறிஸ்துமஸுக்கு வைப்போம் அந்த மரம் மாதிரி இருக்கு. இந்த இங்க சைட்ல இந்த
அது இந்த மரம் இல்ல, சவுக்கு மரம் இல்ல, அது ஒரு
அது ஒரு வேற ஒரு மரம். இப்படி இப்படி பாத்தீங்களா? தெரியுதா?
வாழை மரம்.
ஓகே.
அந்த வீட்டுல
வாழை மரம் இருக்கு. எல்லா மரம் இங்க எல்லா மரத்தையும் நாங்க பாக்க தென்னை மரம் கொண்டு வெட்டி மொட்டை அடிச்சு கிடக்கு என்ன. ஓகே, இதை பூட்டி விடுங்க.
ஓகே.
வாங்கோ. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இனி நாங்க சாப்பிட போறோம். இங்கால வாங்க. அங்க எங்களோட மகளை பாருங்க எப்படி நின்று வீடு நடக்குதுன்னு சொல்லி. இங்கால வாங்க, எங்களோட பாத்ரூம் காட்டுறோம். இது என்னடா தம்பி?
இதான் அந்த ஏசி ரிமோட்.
இது ஏசி ரிமோட்.
இதான் அந்த சுவிட்ச்.
இதெல்லாம் சுவிட்சுவல். வாங்க, பாத்ரூமையும் காட்டுறோம் உங்களுக்கு. வாங்கோ வாங்க வாங்க. அட்டாச் பாத்ரூமோ இப்படி வந்து அதுக்கு பிறகு இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இது பாத்ரூம். பாத்தீங்களா? நல்லா நீட்டா நல்லா இருக்கு. இங்கால ஒரு சிங்கம் இருக்கு இதுல. பாத்துட்டீங்களா? வாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வெளியில டைனிங் டேபிளும் இருக்கு. வாங்க பார்ப்போம். ஒவ்வொரு டைனிங் வாங்க டேபிள் வந்து பாத்தீங்களா இந்த மாதிரி இருக்கு. இதுலேருந்து சாப்பிடலாம். இங்க பாருங்க, அப்போஸ்தலர் 12 அப்போஸ்தலர். நல்லா இருக்கா? அங்கால ரூம் ஒத்துட்டு இங்கே பாருங்க, இதால படியால இறங்கி கீழே போகலாம். ஓகே, பார்த்துட்டீங்களா? இதுல இருந்து சாப்பிடலாம். வாங்க உள்ளுக்கு போவோம். பார்த்தீங்களா நண்பர்களே, நல்லா இருக்கா?
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்களுக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு இவ்வளவு காலம் மிஸ் பண்ணிட்டோம்னு எங்களுக்கு சரியான கவலை. என்ன இவ்வளவு காலம் பாத்தீங்கன்னா நாங்க யாழ்ப்பாணம் பாருன்னு சொன்னா எங்களுக்கு நிறைய சங்கடங்கள் இருந்தது. என்ன எங்க நிக்கிறது, என்ன மாதிரி அப்படி அந்த இடங்கள் வடிவம் எங்களுக்கு தெரியாம. அதே நேரம் நான் பட்ட அனுபவத்தையும் உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் என்ன எடுத்துக்கொள்ளுங்க சரியா. நிறைய பேர் சொன்னது சோபா நீங்க போனா அது என்ன முக்கியமா நெதர்லாந்துல இருந்து ஒரு ஆன்ட்டி சொன்னவா எல்லாத்தையும் நீங்க கிளியரா போடுங்க சோபா என்ன அப்படி என்று. அதால இப்ப நானும் எல்லாத்தையும் போடுறேன்னே முடிவு எடுத்திருக்கேன். சரியா நண்பர்களே. நான் வரும்போதே நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த booking.com இல்லையா தம்பி புக் பண்ணாங்க, booking.com என்ன, அதுல பாத்தீங்கன்னு சொன்னா மலபார் ஹோட்டல்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. அப்ப எனக்கு பார்க்கவும் நல்ல மலபார் ஹோட்டலா அந்த கேரளா ஸ்டைல் அந்த மாதிரி தான் இருந்துச்சு நண்பர்களே. முன்னுக்கு பார்க்க அரியாலையோ அரியாலைய கிட்ட புங்கங்குளம் தபால் கட்ட சந்தியோ அங்கால எங்கேயோ உண்டு.
அது வந்து புங்கங்குளம் இல்ல, அது வந்து அரியாலை சம்பந்தப்பட்ட இடம்.
அப்ப நான் கால் பண்ணியும் கேட்க அவங்க சொன்னாங்க, ஆனா அங்கால எல்லாம் இல்ல, அந்தோனியார் கோயிலுக்கு கிட்ட. அடடா அந்தோனியார் கோயிலுக்கு கிட்டே நான் விழுந்துட்டேன். அப்படியே அங்க போனாலும் அந்தோனியார் இப்ப பக்கத்துல எனக்குன்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டு சரி பக்கத்துல தானே நானும் புக் பண்ணிட்டேன். புக் பண்ணி வந்த நண்பர்களே ஆட்டோல இருந்து தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், எங்கடா அந்த புங்கங்குளம் சந்தியங்கான இல்ல தபால் கட்ட சந்தையும் அது கொழும்புத்துறை அரியால அங்கால பக்கம். ஓ பார்த்தா அது எனக்கு பயம், போ காடு மாதிரி இருக்கு, பக்கத்துல கடைகளும் இல்ல. எனக்கு ஒரு பிள்ளைகள சின்னாக்களோட போறது தானே, சின்ன பிள்ளைகளோட போறது வந்து எங்களுக்கு எல்லாம் கடைகள் பக்கத்துல இருக்கணும் முக்கியமா. அதால பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு சரியான கஷ்டமா இருந்துச்சு. அப்ப நான் வந்தது முதல் நன்மைக்காகத்தானே, முதல் ஒண்ணுமே கதைக்கே இல்லை, நான் புக் பண்ணிட்டேன். அதால நான் வந்து முதல் எனக்கு அங்க போய் ஆகணும், பூசைக்கு நான் 7 மணிக்கு நின்றே ஆகணும், தொட்டதாய் நிக்கணும். வேண்டாம் அந்த ஃபாதர் வந்து சரியான ஸ்ட்ரிக்ட், அவர் தொட்டதா இல்லாட்டிக்கே புள்ளைய அப்படி முறைச்சு பார்த்துக்கொண்டே நிக்கிறார். நம்ம ஏற்கனவே லெட்டர் கொடுக்கலன்ட்டு அந்த புள்ளைய பாவ சங்கீதம் கொடுக்க மாட்டேன்னு கலைச்செல்லாம் மட்டும் நிறைய பிரச்சனை. ஆனாலும் நான் என்ன எங்களோட ஃபாதர் வந்து ஆயர் ஆபீஸுக்கு போனதால ஒரு நாள் லெட்டர் கொடுக்க பிந்திட்டு, அப்படி இருந்து நான் அடுத்த நாள் லெட்டர் எடுத்து கொடுத்துட்டேன். பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்தே ஆகணும். ஏன்னா வெளியூர்கள்ல நிக்கிறார்கள் பரவாயில்ல, இங்க இருக்கிறார்கள் தொட்டாயிரப்பன் வந்தே ஆகணும் அவர்கிட்ட ஓர்டர். அதோட நான் கடை கடாண்டு வெளிக்கிட்டு போயாச்சு. வெளிக்கிட்டு சாரியை கட்டுறேன்னு கட்டுறேன். எனக்கு இந்த ஹோட்டல்ல டென்ஷன் ஒரு பக்கம், சாரி கட்டுறதுனாலே அது டெய்லி கட்டி பழகின நண்பர்களே டக்குன்னு கட்டலாம். இருந்துட்டு எப்பாலும் வருஷத்துக்கு ஒரு சாரி கட்டுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நான் சொன்னேன் ரைசன்னா என்னால கட்டலாம் இருக்கு, நான் தொப்பியே போட்டுட்டு வாரேன் ரைசன், நான் வந்துட்டேன். பரவாயில்ல புள்ள நீ கொண்டு வாண்ட. கொண்டு போனோம்னா அங்க நின்றாக்கள் டக்குன்னு எனக்கு சாரியை உடுத்தி விட்டு பொட்டு வச்சு துப்பட்டி எல்லாம் துப்பட்டி கட்டாயம் போட்டே ஆகணும் அங்க கோயில்ல. துப்பட்டி தேடி தேடி பார்த்தா கிடைக்கல. சரி அதை சமாளிக்கணும் உள்ளுக்கு போயாச்சு நண்பர்களே. பூசை எல்லாம் முடிச்சு அங்க ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சிட்டு நாங்க திருப்பி ஹோட்டலுக்கு வந்தா ஹோட்டலுக்கு வாரேன்னு எனக்கு இவங்கள ஒரு பயம், ஐயோ இவங்க என்ன கிழிக்க போறாங்க, நீதான் புக் பண்ணி நீதான் புக் பண்ணி. ஜூட் சொல்லிச்சு அப்பாடா நான் தப்பிட்டேன், நான் புக் பண்ணி இருந்தேன் இவளை என்ன போட்டு கொல்லுவாள், நீதான் புக் பண்ணி நீதான் புக் பண்ணி என்ன போட்டு கொல்லுவாள், இவாதானே புக் பண்ணவா இவாவே மாட்டு படாட்டுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன வச்சு கலாய்ப்பாங்க. அது போற எனக்கு ஓகே சரி எடுத்து நண்பர்களே அங்கேருந்து வாரம் அந்த தம்பிகிட்ட சொன்னோம், தம்பி இந்த இடம் தான். அந்த அக்கா நான் இப்படி ஒரு ஹோட்டல் கேள்விப்பட்டதே இல்லையே. காலையில போய் கூட நண்பர்களே இன்னொரு பவுடி என்ன சொல்லுங்க, காலையில நாங்க ரெயின்ல இருந்து இறங்கி ஆட்டோவில போய் அந்த ஏரியாவிலேயே போற ஒரு மனுஷன் அந்த யூடியூப்ல போய் கண்டுபிடிச்சிட்டோம் ஏரியாவை. இந்த மகன் கூகுள் மேப் எல்லாம் போட்டு உண்மைக்கு எங்களால கண்டுபிடிக்கல. இவன் இந்த மகன் தான் கண்டுபிடிச்சு, அம்மா புறங்க நான் கண்டுபிடிக்கிறேன்னு அந்த கூகுள் மேப்பை போட்டு அம்மா நாங்க பக்கத்துலதான் நிக்கிறோம் அம்மா, ஹோட்டலுக்கு பக்கத்துல, ஹோட்டலுக்கு பக்கத்துல நிக்க வேண்டாம், சுத்தி சுத்தி பாக்குறோம் ஹோட்டல காணையில.
பிள்ளையால போட்டு போட்டு வந்து போட்டாங்க.
ஓ ஹோட்டல் காண போடா, நீ உனக்கு கூகுள் மேப் பார்க்க தெரியாது, நீ கொண்டு உன்னை படிப்பிக்கிற, நீ ஒன்றும் பார்க்க மாட்டேன்னு அவனுக்கு பேச்சு. இந்தாங்க நீங்க என்ன செய்யுங்க, நாங்க இங்க நிக்கிறோம் அவன் பேசுறான். சரி இது என்னடா வம்பா போச்சுன்னு ஒரு மனுஷன் விடிய புறம் நல்ல வடிவா அந்த விபூதி பட்டையில அடிச்சு கொண்டு நடந்து வந்த ஐயா இங்க மலபார் ஹோட்டல் ஒன்று இருக்கா, மலபார் ஹோட்டலாமா அப்படின்னு நான் கேள்விப்பட்டதே இல்லையே, அந்த ஏரியாவில் இருக்கு ஐயாவே சொன்னேன். இது என்னடா வம்பா போச்சுன்னு இவ்வளத்துக்கும் பக்கத்துல ஹோட்டல் நிக்குது, அதுல ரெண்டு தான் நாங்க விசாரிக்கிறோம். பிறகு கூகுள் மேப்ல வேணா அந்த அளவுக்கு கோல் அடிக்கிறேன் கோல் அடிக்கிறேன், 5 கோலுக்கிட்ட அந்த ஆன்சர் பண்ணல. பிறகு 6வது கோல் அந்த ஆன்சர் பண்ணிச்சுது. எல்லாம் நான் காசும் கட்டி புக் பண்ணிட்டேன். திரும்பி பார்த்தா இந்த கேட்டுக்குள்ளுக்கு மலபார்ன்ற ஒரு போர்டு போட்டு இருக்குது. அதுக்கு பிறகுதான் போனோம் நாங்க. பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க எல்லாம் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சிட்டு ஆட்டோல வரும் கார்ல தான் புக் பண்ணி விட்டாங்க அவங்க. வந்தா அந்த தம்பியும் சொல்றாரு, அக்கா இது என்னக்கா இதுக்குள்ள வந்திருக்கிறீங்க ஹோட்டல்னு சொல்லி அந்த தம்பியும் பயந்தானே. நான் சொன்னேன், தம்பி எனக்கு இப்ப நான் அவசரமா நான் ரூம் மாறி ஆகணும், எனக்கு இரவு நித்திரையும் வராது, இவங்களை என்ன போட்டு கொல்லுவாங்க. அதை விட எனக்கு சின்னாக்களோட வாரது சுடு தண்ணி சாப்பாடு கடைகள் என்ன கண்டிப்பா கடை பக்கத்துல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க பிறகு அதுக்கு பிறகு டக்குன்னு காலையில வந்த ஆட்டோக்காரன்னு சொன்னார், இங்க ஆச்சிரமம் கோயிலுக்கிட்ட நல்ல ஹோட்டல் இருக்கு, நீங்க அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. அதோட டக்குன்னு அந்த தம்பிட்டே நான் சொன்னேன், இந்த ஹோட்டலும் போனான்டா காசும் போனான் எங்களை ஆளை விட்டா காணுமெண்டு அவ்வளவு சாமான என் கார்ல அப்படியே ஏத்தி கொண்டு அப்படியே நாங்க இங்க வந்துட்டோம். உங்க பாப்போம். இதுதான் அவங்களோட இந்த பாருங்க ஜால் ஹோட்டல் ஆச்சிரமம் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. இதுதான் அவங்களோட விசிட்டிங் கார்டு. நீங்களும் வந்தா தங்கிக் கொள்ளலாம். அதுக்கு பிறகு இது வந்து ஒரு ப்ரமோஷன் இல்லை நண்பர்களே, நான் இந்த ஹோட்டல்காரங்கள்ட்ட காசு வேண்டி அவங்கள ப்ரொமோட் பண்ணவும் இல்லை. நான் பட்ட அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். உங்களுக்கு விருப்பம்னா நீங்க வந்து தங்கிக் கொள்ளுங்க, உங்களை எல்லாம் நான் போஸ்ட் பண்ணலாம் இல்ல. அதுக்கு அப்புறம் அந்த காலையில வந்து ஆட்டோக்கார அண்ணன் சொன்னார், தங்கச்சி இப்படி இப்படி இருக்கு இந்த இடத்த ஹோட்டல், நல்ல ஹோட்டல், நீ பிள்ளைகளோட பாதுகாப்பா நிக்கலாம், பக்கத்துல கடைகள் எல்லாம் இருக்கு, நீ அங்க போ அப்படின்னு சொல்லி காலையிலேயே அந்த ஐயாவும் எனக்கு சொன்னார், ஏன் இதுக்குள்ள வந்து புக் பண்ணி அப்படின்னு. அதோட நான் பின்னேரம் ஃபங்க்ஷனை முடிச்சிட்டு வந்தாச்சு, எல்லா சாமானையும் ஏத்தி போட்டாச்சு. இந்த காசு போனா விட்டாங்க ஆடுமடா சாமின்னு. அதுல இருந்து அப்படியே வந்து நாங்க இங்க வந்து நான் எனக்கு ஒரு பயன் நண்பர்களை என்ன சொல்லுங்க, மணி ஒரு 7 மணி இருக்குமா யூடியூப் 7 மணி இருக்கும். தச்சமன் ரூம் இல்லைன்னு சொன்னா என்ன செய்யறது? அப்பயும் அந்த தம்பி டக்குன்னு அங்க ஹோல்ட் பண்ணினாரு. இங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கு, அங்க ஹோல்ட் பண்ணா பாத்தீங்கன்னா சிங்கிளாக்கள் ஒரு பஸ் ஃபுல்லா வந்து இறங்கி இருக்கணும். வேண்டாம் இப்ப லீவு நாள் தானே, ஃபுல் ஹோட்டலும் ஃபுல்லா.
அப்ப சரி அங்கேயும் இல்ல, என்ன செய்ய போறோம், இங்கேயும் ரூம் கிடைக்காட்டிக்கு இவங்க என்ன வச்சு கொண்டுருவாங்க. சரி என்று ஒன்றுமே செய்யல. எங்களை கிங்க கூப்பிட்டாச்சு யாரு, அந்த நேரப்பா அந்த நேரப்பா நீங்க பாத்துக்கொள்ளுங்க, என்ன வைக்கப்பட்டு போக விடாதீங்க என்றுட்டு அவர்கிட்ட பாரத்தை போட்டுட்டு வந்தாச்சு. எனக்கு அந்த நேரப்பா சொன்னோடனே கண்ணெல்லாம் கலங்குது. என்ன அப்படித்தான் அவர் அந்த என்ன விட்டு அந்த கடைசி நேரம் நாங்க வந்தாச்சு, எங்களுக்கு அவர் அவர் தான். அப்ப நாங்க வந்தாச்சு. வந்த உடனே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அண்ணன் நின்றார் ஒரு வாசல், ஒரு ஐயா தான், கணக்கான வயசு அவர். என்ன நாங்க கேட்டோம் ரூம் இருக்கான்னு, ஓம்னு சொன்னார். வந்து பார்த்தா உண்மைக்கு எங்களுக்கு நல்லா ஏதோ அந்த எங்கட வீட்டிலேயே இருக்கிற மாதிரி ஒரு இதா இருக்கு. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரேட்டும் கூட, அதுக்குள்ள போனோடனே பயமா இருக்கு. அந்த மியூசியம் மாதிரி என்னடா அந்த இழுத்தாள் என்ன மாதிரி சொல்ற அம்மா பேய் வீடு மாதிரி இருக்கு.
ஊஞ்சால் இல்லாம
ஊஞ்சால் பின்னும் பெரிய ஊஞ்சால் இருக்குது.
அது இழுத்துட்டு வந்ததுல அவங்க
எங்களுக்கு வீடியோ எடுக்கிற மூடே இல்லை. இல்லாட்டி நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருப்பேன் நண்பர்களே. நான் யாரையும் அங்க அப்படி செய்யக்கூடாது, எனக்கு வேற யாரும் போனா அதோட போட்டுக்கு நான் எடுக்கவும் இல்லை, போகலாம்.
அதுக்கு இப்படி ஆக்கள் தேவைன்னா போயிடலாம்.
எங்களுக்கு அது வந்து அந்த தனியா போறாக்கள் அந்த அப்படி போறாக்கள் அதுக்கு கூட சரி வருமான்னு எனக்கு தெரியா.
சில ஆக்கள் வந்து அந்த கொடிகள் தர வழியும் போயிடலாம்.
பொடியல் தரவழி மற்றது நிறைய பேரா சேர்ந்து பெரியாக்கள் குழந்தை பிள்ளைகளோட போறதுக்கு அந்த இடம் எங்களுக்கு செட் ஆகாது. சின்ன பிள்ளைகளோட போறதுக்கு பார்த்தா அந்த பழைய காலத்து ரேடியோ மாதிரி அந்த இது மாதிரி நான் நடந்து போயக்கே சைட் எல்லாம் தண்ணியா தான் இருக்குது.
சாப்பாடு இது
மற்றது இப்படி அட்டாச் பாத்ரூமும் இல்ல. அது இப்படி ரூம்ண்டா இந்த பக்கத்தாலேயும் கதவு இருக்கு, இதுக்காலேயும் வேற முழுக்க வரலாம்.
வெளியே சின்ன
இந்த பக்கமும் கதவு இருக்கு, இதுக்காலேயும் வேற உள்ளு வரலாம். இந்த பக்கம் ஒரு கதவு இருக்கு, அதை திறந்து வெளியில போகணும்னு ஓ மூன்று கதவு ரூமுக்குள்ளேயே, அதோட வெளியில அதோட இன்னொரு கதவால திறந்துதான் நாங்க வெளியில பாத்ரூம் போகணும்.
அது கேட்டு மாதிரி இரும்பு கேட்டு மாதிரி இருக்கு. உள்ளுக்கு
அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் பெருசு பெருசா இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு அது அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கல. உடனே சாமான் எல்லாம் எடுத்தாச்சு, வந்தாச்சு, இந்த ரூமை புக் பண்ணியாச்சு, இருந்தாச்சு. இப்ப ஜூட் வந்து ராஜா டக்குன்னு ஓடியாச்சு. என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் டக்குன்னு போறது பக்கத்துல கடை,
பக்கத்துலயே கடைகள் இருக்கு. எல்லாம்
பக்கத்துல கடையில் இருக்கிறபடியா எல்லாத்தையும் டக்குன்னு வாங்க. ஏன்னா எங்களுக்கு இங்க யாருமே இல்லை, அப்ப ஒண்ணும் தேவையில்லை.
வாடகை தேவையில்லை, ஒண்ணும் தெரியாது.
அப்ப நாங்க எங்களுக்கு பெருசா ஒருத்தருமே இல்லை. அப்ப நாங்க நல்ல இடமா பார்த்து எங்களுக்கு என் மகனுக்கு யாழ்ப்பாணம் பார்க்கணும், அவனுக்கு ஒரு அந்த மைண்ட் செட் தானே. அப்பா எங்களை ஒரு தானே நாங்க பார்க்கணும், யாழ்ப்பாணத்தை பார்க்கணும், அங்க பார்க்கணும்.
எங்கட ஊர்ல
எங்களுக்கு யாரும் தேவையில்லையாப்ப நாங்க இடத்தை எங்களுக்கு பிடிச்ச இடங்களை நாங்க சுத்தி பார்த்துட்டு வரோம்னு ஒரே டார்ச்சர். நான் செவ்வாய்க்கிழமை வெளிக்கிட்டு இருந்தேன் என்ன அதுக்கு வச்சு அழு அழண்டு அழுது இந்த புதன்கிழமை போவோம் இதுக்கா கூட்டிக்கணும்.
டிக்கெட் நான் போறதுக்கு கொடுத்துட்டேன். கவர்மெண்ட் புக் பண்ணியா,
நான் உங்களுக்கு காட்டுறேன் அதையும் சரியா.
புக் பண்ணியா கவர்மெண்ட்.
ஓ போமெண்ட் செவ்வாய்க்கிழமை புக் பண்ணியாச்சு நண்பர்களே. அவங்க நின்று அழுகுறான், அம்மா புதன்கிழமை போவோம், அம்மா புதன்கிழமை போவோம். நான் சொன்னேன் என்னத்துக்காங்க நீங்க எப்படி கூட்டிக் கொண்டே வர மாட்டீங்க, இப்படித்தான் சொல்லுவீங்க, கூட்டிக் கொண்டு போயிட்டு என்ன கூட்டிக் கொண்டே வர மாட்டீங்க.
அதான்
அது உண்மைதான். நான் பெருசா கூட்டிக் கொண்டு வார இல்ல ஒரு இடமும். நான் சொன்னேன் இப்ப இங்க இந்த இங்க பாக்க போறேன்னா இல்ல எங்கேயாவது நாங்க சுத்தி பாப்போம். இப்ப வந்து அள்ளு அள்ளாண்டு அழுது வந்து தகப்பன் சொன்னார் உன்னை விட்டுருவானுவன் என்ன தான் வச்சு ஆட்டோக்குள்ள போற வழி எல்லாம் என்ன வச்சு நீங்க புக் பண்ணீங்க நீங்க புக் பண்ணீங்க என்ன கூட்டியது. அதோட இவர் அப்பா புதன்கிழமையே புக் பண்ணிட்டார் நண்பர்களே. நாங்க புதன்கிழமை புக் பண்ணிட்டு வடிவேலா நின்று இங்க பாருங்க, அவன் நல்ல நித்திரி அடிக்கிறா. இங்க ஜூட்டு நல்ல ராஜா மாதிரி ஆனா உண்மைக்கு நல்ல கிட்ட கிட்ட கடைகள் எல்லாம் இருக்கு. டக்கு டக்குன்னு சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வர்றார். விடிய டீ வண்டி கொண்டு வந்தார், குடிச்சிட்டோமே. என்ன இப்ப நல்ல சாப்பாடு வாங்கிட்டு, நேற்றிரவு தோசை, இறால் குழம்பு, நல்ல சம்பல் எல்லாம் வாங்கிட்டு வந்தார். நேற்றிரவு எனக்கு அந்த வீடியோ போடுற மூடே இல்லை, அந்த ரூம் மாறினோன்னு.
அந்த மேல சாப்பாடு வீட்டுக்கு
அதோட அங்க நல்ல சாப்பாடு, நைட்டு வேண சாப்பாடு, நல்ல வீட்டு சாப்பாடு தானே அது வேண்டி கொண்டு வந்தது. பகல் சாப்பாடு எல்லாம் எங்களுக்கு அங்கேயே. நாங்க ஃபங்க்ஷன் போன வீட்டிலேயே நிக்கலாம். அங்கே அவங்க உண்மைக்கு எங்களை அப்படி எங்களோட நண்பர், ஜூட்டோட நண்பன், அவ என் நண்பி, நாங்க எங்களோட நண்பர்கள் மட்டும்தான். அண்ணனா வெளியில போ, அக்கா வெளியில போ, மச்சனா வெளியில போ, ஏச்சி போ, நண்பனா உள்ள அவளாம் தான் நாங்க. அப்படியான ஒரு ஃபேமிலி தாங்க. அப்படி ஜூட்டோட நண்பன் ரஜினி ஸ்டைல். நாங்க நண்பனுக்கு மட்டும்தான் எங்களுக்கு கடவுளா கொடுத்த உறவுகள். அப்ப நாங்க கண்டிப்பா வந்தே ஆகணும் என்ற ஒரு சூழ்நிலை. அந்த பிள்ளையோட தொட்டம்மா வரமாட்டீங்களான்னு கேட்கவே எனக்கு அப்படியே நெஞ்செல்லாம் ஒரு இரு நண்பர்களே அவங்களுக்கு அதை கேட்க வந்தே ஆகணும்னு சொல்லித்தான் நான் வந்து அவங்க இன்னும் அப்படி கவனிச்சாங்க, நிக்க சொன்னாங்க. இனி ஃபங்க்ஷன் அன்றைக்கு எங்களை மட்டுமே அவை கவனிச்சு கொண்டிருக்கேன். எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கு. நிறைய பேர் அவையோட சொந்தக்காரர் எல்லாம் வருவினம். அப்ப அவைக்கு நான் ஃப்ரீடம் கொடுக்கணும். நான் சொன்னேன், நீங்க என்ன நல்லா, அவங்களுக்கும் சரியான கவலை, போகணும் போகணும். நான் சொன்னேன், இல்ல நான் இன்னொரு நாளைக்கு வாரேன், நீங்க உங்களோட ஆட்களை எல்லாம் கவனிச்சு உங்களோட ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் வடிவா முடியுங்க வாரேன்னு சொல்லி போட்டுதான் எங்களுக்கும் கொஞ்சம் சுதந்திரமா இருக்கும். பிள்ளைகள் தெரியும் தானே, எங்களோட பிள்ளைகள் வந்து தங்களோட பாட்டுல இருப்பினம்னு சொல்லி. இவரோட அப்பா சொன்னார், பரவாயில்ல காசு போனாலும் பரவாயில்ல நான் புக் பண்றேன் நீ வான்னு சொல்லி. 6500 ரூபாய் இந்த ஹோட்டலுக்கு என்ன பரவாயில்ல, 6500 ரூபாய்.
பரவாயில்ல,
2 நாள் நின்றாலும் எங்களுக்கு நிம்மதியா நின்றுட்டு போகும், எல்லா வசதியும் இருக்குது.
எல்லா வசதியும்.
இப்ப நான் பிள்ளைகளை வெளியில எங்கேயும் கூட்டி கொண்டு போய் காட்டிட்டு கூட வந்தா அதுகள் தங்களோட பாட்டுல படுக்குங்கள், டிவியை பாக்குங்கள். எங்களுக்கு ஒரு இதுவுமே இல்லை. அங்கே வேற எங்கேயும் போனா பயந்து பயந்து ஒரு இடத்த நிக்கணும். இப்ப எங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த நேரப்ப நிறைய வழிகளை காட்டுறார், இன்னும் எங்களோட கூட இருப்பார், வழி நடத்துவார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு நிறையவே இருக்கு, எங்களை கைவிட மாட்டார். அதே மாதிரி நீங்களும் நண்பர்களே இப்படி பார்த்து வாங்க. ஹோட்டல் புக் பண்றேன்னு சொன்னா அவசரப்பட்டு சின்ன பிள்ளைகளோட வாராக்கள் அனுபவப்பட்ட ஆட்கள்கிட்ட கேட்டு வாங்க.
அனுபவப்பட்ட ஆட்கள்கிட்ட கேட்டு
டவுன்களுக்குள்ள புக் பண்ணுங்க. நீங்க சின்ன பிள்ளைகளோட வாராக்கள் டக்குன்னு அவசரப்பட்டு அடியால இப்ப பார்த்து போட்டு மலபார் ஹோட்டல் நல்லா இருக்கும், அந்த நானும் அப்படித்தான் போய் விழுந்தேன் அந்த வில்லேஜ் சைட்ல, அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு எல்லாம் காட்டலாம்ட்டு.
கடைகள்
ஆனா வேணாம், நீங்க அப்படியெல்லாம் புக் பண்ணாதீங்க. பார்த்து வடிவா வந்து புக் பண்ணி நின்றுட்டு போங்க, அவசரப்படாம. சின்ன பிள்ளைகளோட வாரம் நீங்க இப்படி டவுன் பக்கமா புக் பண்ணீங்கன்னா ஹாஸ்பிட்டல்கள் பக்கத்துல இருக்குது, கடைகள் இருக்குது, கோயில்கள் இருக்கு, எல்லாமே பக்கத்துல இருக்கு, வாகனங்கள் எல்லாமே எங்களுக்கு டக்குன்னு பழகின இடமா இருக்கும்.
எங்களுக்கு பழகின இடம்
அதெல்லாம் சொல்றேன், நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க, சரியா? ஓகே, இப்ப என்ன செய்வோம், எழுப்புவோமா?
நாங்கள் சாப்பிடுவோம்.
பாவம் உள்ள களைச்சு போயிட்டு புரண்டி கொண்டு இந்த நேற்று முழுக்க என்னடா சரியான புள்ள வந்த கலை, ரெயினுக்கு வந்த கலை.
புரண்டி வந்த வேலை
இப்ப போயக்கவாக்கு தனியா சீட் புக் பண்ணணும். ஏன் சொல்லுங்க, ரெயின்ல வரைக்கும் சண்டை ரெண்டு பேரும்.
முதல் மூன்று புக் பண்ணாங்க.
3 சீட் தான் நாங்க புக் பண்ணாங்க. என்னவோ சின்னால் தானே மடியில இருந்து வருவான்னு சொல்லி, சரியா? முதல் இருந்தவள் தகப்பனோட மடியில இருந்தவள், அவன் பாத்ரூம் வருதுன்னு போயிட்டு வந்தால் அந்த சீட்ல ஒரு கொஞ்ச நேரம் விளையாடி கொண்டு அவன் வந்துட்டான். எலும்பு அண்ணா எலும்பு, அப்ப அவன் என்ன செய்யற, எந்த உள்ள நிக்கிறதா? எனக்கு ரெண்டு பேரையும் பாக்கிறதுக்குள்ள முடியல எனக்கு என்ன செய்யறேன். அண்ணா வீட்டையும் அப்படித்தான், பெரிய செட்டில நான் தான் படுத்திருக்கணும். அண்ணா எழும்பு அம்மா எழும்புன்னு அவன் விட்டுருவான். அது வீட்டுல ஓகே. ட்ரெயின்ல என்ன எழும்பு கத்தி கொண்டே நிக்கிறான். அடிச்சும் விட்டான். கடைசியா தகப்பன் தூக்கி கொண்டு போய் வெளியில கொஞ்ச நேரம் நின்று அந்த இன்ஜின் பாக்ஸு கிட்ட நின்று காட்டிட்டு வந்தா படுத்துட்டா. அதுக்கப்புறம் பக்கத்து சீட்ல இருந்தாக்கா வவுனியால இறங்கிட்டா. அதோட இவாக்கு அந்த சீட் கிடைச்சிட்டா. அதால
அது என்ன ட்ரெயின் கிளாஸ் என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸ்?
ஃபர்ஸ்ட் கிளாஸ்லாம் நாங்க புக் பண்ணாங்க.
அது எவ்வளோ ஒரு சீட்?
அது எவ்வளவு? 2900 என்ன ஒரு சீட் 2900 ரூபாய். இப்ப நாங்க போகைக்குள்ள வந்து 3 சீட் தான் 4 சீட் தான் புக் பண்ணணும். ஏன்னு சொல்லுங்க, சரியான கஷ்டம். ஏண்டா அவ பாவம், அவக்கு தனியா அவ இருப்பா, போனை பார்த்து கொண்டிருப்பா, அங்க அவட அப்பாவோட இருந்து விளையாடி கொண்டிருப்பா, எங்களோட வர மாட்டாளா.
அதை விட நல்ல ட்ரெயின் ஏசி
நல்லா இருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நல்லா இருக்கு.
சார்ஜர் எல்லாம் இருக்கு.
சார்ஜ் போன் சார்ஜ் போடலாம் வடிவா. நீங்க என்ன சொல்ற, சாப்பாடு டேபிள் இருக்கு.
சாப்பாடு டேபிள் இருக்கு.
நான் அந்த வீடியோ போடுவேன், நான் அதுவும் போடுவேன். மற்றது உள்ளுக்கெல்லாம் நல்ல வசதி இருக்குது, பாதுகாப்பா அந்த ஒரு மனங்கள் அதெல்லாம் வராது.
மற்ற ரெண்டு கிளாஸை விட இது நல்லது.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் நல்லா இருக்கு, நல்ல கம்ஃபர்டபுளா வரலாம் பிள்ளைகளோட, சின்ன பிள்ளைகளோட போய்க்க. என்ன பொறுத்த மட்டும் பஸ்ஸை விட ட்ரெயின்ல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் சூப்பர். ஏண்டா அந்த கொஞ்சம் நடந்து தெரியலாம் பிள்ளைகள்,
சுவாதியம்.
ஏன்னா புக்கிங்
சுவாத்தியமாவும் இருக்குன்னா இருந்தே பஸ்ஸண்டா நாங்க அப்படியே இருக்கணும். இது கொஞ்சம் சுவாத்தியமா இருக்கு, நடந்து கால் கையோட கேண்டீன் இருக்குது உள்ளுக்குது, கேண்டீனும் போகலாம், பாத்ரூம் எல்லாம் இருக்கா. நாங்க பாத்ரூம் பெருசா போக இல்ல, இருக்குது. மற்றது இந்த தேத்தண்ணி நெஸ்கோஃபி எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் இந்த நேரம், நல்ல சுவாத்தியமா இருக்கும். அதால ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயே நாங்க புக் பண்ணி வந்துட்டோம். இப்ப நாங்க சாப்பிட போறோம் நண்பர்களே. என்ன சாப்பாடு ஜூட் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பாப்போம். நாங்க இதை கவனமா வச்சிருங்க. இனி பாத்தீங்கன்னா ஏதாவது சாமான்கள் என்ன என்கிட்ட வந்து கூட நிறைய பேர் யாழ்ப்பாண சாப்பாடு சாமான்கள் எல்லாம் ஆர்டர் பண்றேன். நீங்க எல்லாருக்கும் உங்களுக்கு நன்றி. நீங்க திருப்பியும் ஆர்டர் போடணும் என்னட்டு, சரியா? கொஞ்சம் லேட்டானா கூட மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னா எனக்கு சின்னாக்களோட சில வேளை லேட் ஆகும். இனி பாத்தீங்கன்னா ஜூட்டை தான் அனுப்புறது. அனுப்பி நான் வந்தாச்சு. ஜூட் சொல்லிட்டேன், இங்கேயே புக் பண்றேன், சாமான் எல்லாத்தையும் தூக்கி போடுறேன், ஓடி போய் சாமானை வேண்டுறேன், வாரேன். ஓகேன்னு போய் நீ வாங்கிட்டு வருவார். அதை என்னென்ன ஆர்டர் வேணுமோ சோபா சாஸ்ல மறக்காம எங்களை நம்பர் தரேன், நீங்க ஆர்டர் போடுங்க, சரியா? நான் கவனம் வச்சுக்கொள்ளுங்க.
தனியா வந்து ராஜா மாதிரி தங்கிட்டு, தனியா வந்து ராஜா மாதிரி தங்கிட்டு, தனியா வந்து ராஜா மாதிரி தங்கிட்டு சாமான்கள் எங்களுக்கு தேவையான எல்லாம் பண்ணிக்கிட்டு
ஆ அப்படி ராஜா மாதிரி எல்லாம் முடியல. அது தம்பி தம்பி கூட ஒண்ணுமே முதல்ல. இவர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் பலிக்கிறேன்டா அவன் கூட ஒண்ணுமே சில்லு கட்டி கொண்டு நிப்பான்.
தேவையான வரத்தை சாமான் வந்து தங்கிட்டு எல்லா சாமான்லாம் வேண்டிட்டு நீட்டா போய் உங்களுக்கு
அதெல்லாம் ராஜா மாதிரி வந்து நின்று அப்படியெல்லாம் அனுமதிக்கல. என்ன தம்பி
அப்ப உங்களுக்கு தான் இது சாமான் சொல்லுவீங்க.
பாப்போம் நாங்கள்.
ஆகாரம் சொல்லிவிட லேட் ஆகுது.
ஓ, அதனால என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறார் சாப்பாடுன்னு பாப்போம்.
இது தங்கச்சி மனசு
மனிஷ் வாங்கியிருக்கு வடை.
அந்த வடையும் வாங்கணும்.
ஆனா மலையாங்காய் வடையும் வேண்டும்.
வேணும் என்ன? உளுந்து வடை, உளுந்து வடை பாப்போம் எப்படி இருக்கு.
மலையாங்காய் வடை கொடுக்க வீடியோ.
இங்க இருங்க, நல்ல வடை. ம் ம் பாப்போம், ரவுண்ட் வடை இருந்து சாப்பிடுவோமா? சாப்பிட உங்களுக்கு காட்டுறோம். தோசை வாங்கி இருக்கிறார், இடியப்பம். என்ன?
தோசை இல்லை, பராட்டா.
பராட்டா இல்லையா? நான் கீழே இருந்தா சாப்பிட போறோம், சாப்பிட காட்டுறோமா? வாங்க சாப்பிடுவோம். இங்க பாருங்க, ரெண்டு பேரும். இதுதான் எனக்கு வேணும், இது போதும். எழுப்பாத இஞ்சலவா தம்பி. இது ரெண்டு பேரும் சுதந்திரமா இருந்தா எனக்கு போதும். அதுக்காகத்தான் நான் மினக்கட்டு பார்த்து அந்த இடப்ப எங்களுக்கு நல்ல இடமா தந்திருக்காரு. என்ன அவன் நல்ல கும்பகாரனா நித்திர என்ன வந்தாங்கச்சி நித்திர என்ன எழுப்பாத எழுப்பாத. ம் ஓகே, நாங்க இப்ப நல்ல வடிவேலாம் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டோம், சாப்பிட போறோமே. பார்த்தீங்களா எங்களோட ரூம் வடிவா இருக்கா? லைட்டு போடுங்க யூட். என்ன உங்களை மூரக்கட்ட தெரியுது இல்லை?
அப்படி தெரியுது.
உங்க தெரியுது பார்த்தீங்களா? ஓகே, சாப்பிட போறோம் நாங்க. என்னென்ன சாப்பாடுன்னு பாருங்க. வந்து வந்து இடியப்பம்.
தம்பிக்கு இடியப்பம்.
பார்த்தீங்களா, நல்ல இடியப்பம். ஹலோ, இது வந்து பராட்டா. பராட்டாக்கு சம்பளமா கொடுத்துருக்கு. ஓ, என்ன?
நல்ல
சம்பல். இது வீட்டுக்கு நல்லா பிடிக்கும் இந்த இடிச்ச சம்பல்.
இங்கே எல்லாம் பிடிக்கும்.
ஏ நாங்களும் செய்தாருனாங்க.
அது சரி.
இது வடை.
அங்க கடையில பெருசா சரி.
அங்க கடை சரியில்லை, கடையில அங்க இப்படி வராத நாங்க கடை.
சம்பல்.
இங்க பாத்தீங்களா, நல்லா இருக்கு.
அந்த மாதிரி.
முழுக்க யாழ்ப்பாணம் சாப்பாடு.
உங்களுக்கு யாழ்ப்பாணம் சாப்பாடு என்ன? பரோட்டா பாப்போம், நல்லா இருக்கு. என்ன? கொத்து ரொட்டி வாங்கணும் நாளைக்கு விட்டு என்ன?
வேணும்.
அப்பாட பரோட்டா மாதிரி இல்ல, பிஞ்சு தொங்கி வரும்.
ஆமா.
அம்மாட அது சூப்பரா இருக்கு மேன். பாத்தியா, என்ன செஞ்சாலும் அம்மாட சாப்பாடு தான் பெஸ்ட். ம்
சம்பல் நல்லா இருக்கு, வடையும் சூப்பரா
நல்லா இருக்கு. இது கறியும் கொடுத்துருக்கா. சொது.
இடியப்பம்.
இடியப்பத்துக்கு இது ஒன்றுமே இல்லாத ஒரு குழம்பு.
கடலை இருக்கு.
சாம்பார்.
இல்லையடா, ஒன்றும் இல்லை. இஞ்சி பாரு.
அதே இடத்துல வாங்குனீங்க?
இந்த இது வேற இடத்த வேண்டியிருக்கிறப்ப அங்க அது கொஞ்சம் தூரம் என்ன.
அது அங்க போய்
நேற்று வேண்ட நல்ல சாப்பாடுன்றா.
அது அவ அந்த சாப்பாடு செய்யறவ அங்க எங்கட கரம்பை.
அந்த சாப்பாட்டு கடை வச்சிருக்கிறவ வேற இடமா மூராத்துறை கரம்பராம். அவ வந்து பெரிய ஆஸ்பத்திரியில வேலை செய்தவாவா 30 வருஷம் என்ன வேலை செய்ய நர்ஸா இருந்து இப்ப கடை போட்டிருக்கிறா. அப்படி நல்ல சாப்பாடு இல்ல, சுத்தமா நல்லா இருந்துச்சு. தோசை, சம்பல், இறால் குழம்பு எல்லாம் நல்லா இருந்தது. அது தூரமா?
வீட்டு சாப்பாடு.
அந்த மலபார் ஹோட்டலுக்கு கிட்டவா முன்னுக்கு என்னது?
இல்ல, கிட்ட.
அது வந்து
ஒக்சியாக்கள கடையில தாண்டி வந்தோம்.
அந்த பக்கத்துல மாம்பழம்.
ஒக்சின்ற கடையெல்லாம் தாண்டி வந்தோம்.
புங்கங்குளம் ரோடு. புங்கங்குளம் ரோட்லாம் இருக்கு.
என்ன அந்த
ஆகாரம்னு ஒன்று தானே போட்டிருந்ததுல நான் படிய ஆகாரம்.
ஆகாரம்.
ஓகே நண்பர்களே, நாங்கள் சாப்பிட போறோமா? சாப்பிட்டு வரோம். நல்ல வடை பாருங்க, நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கு.
ம்.
பரோட்டா எப்படி இருக்கு?
பரோட்டா நல்லா இருக்கும். இது பாருங்க, மாதுளம்பழம், மாதுளம்பழம், மாதுளை என்ன இது வந்து கொழும்புல வேண்டினாங்க. வேண்டி வச்சு சாப்பிடணும் சாப்பிட டைமே இல்லை. உடைச்சு சாப்பிட்ற அளவுக்கு பொறுமையும் இல்லை, நேரமும் இல்லைன்னு அவ்வளோ வேலை. மெடிக்கலேக்கே ஜூட் வீட்டில் போட்டு விடுவோம், அங்கே வச்சு சாப்பிடலாம்னு கொண்டு வந்தாரு. அப்போ கொண்டு வந்தோடனே இப்போ ஒரு குட்டி பசி ஒன்று வந்துச்சு நண்பர்களே, அவரும் சாப்பிட்றோம்.
சூப்பரா இருக்குன்னு.
நல்லா இனிப்பா நல்லா இருக்கு. இப்போ எங்களுக்கு குட்டி பசி ஒன்று வந்துச்சா சாப்பிட்டு இருக்கிறோமா, சாப்பிட்டு வரோம்.